இப்ப குண்டலகேசி அப்படின்னு சொன்ன பொழுது எல்லா அணிகலன்களையும் சொன்னேன் இல்லையா? அம்மாவுடைய தமிழ் அண்ணனுடைய கால்ல என்ன இருக்கு? அழகான சிலம்பு. அதுதான் சிலப்பதிகாரம். ஆனா எனக்கு அந்த சிலம்புக்கு மேல இன்னொன்னு போட்டிருப்பாங்க, அது பேர் பாடகம்னு பேரு. அதுவும் கால் அணிதான். அதை வச்சு ஒரு சின்ன கதையும் சொல்லிடுறேன். திருவாரூர் கிட்ட பாடகச்சேரி அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அது என்ன பாடகச்சேரி? கால் கொலுசு விழுந்த இடம் அப்படின்னு இது ராமாயணத்தோட தொடர்பு படுத்துறாங்க. ராமரும் லக்ஷ்மணரும் அந்த பொன்மானை தேடி போன பொழுது ராவணன் வந்து சீதையை சிறைப்பிடித்து விட்டு அப்படியே புஷ்பக விமானத்துல வச்சு எடுத்துன்னு போகும்பொழுது சீதை அங்கேருந்து கதறி பாக்குறா. அப்புறம் என்ன பண்றா, ராமன் எப்படி நம்மளை தேடி வருவான்னு சொல்லிட்டு வளையெல்லாம் கழட்டி ஒரு இடத்துல போடுறா, தான் போட்டுட்டு இருந்த ஜிமிக்கிய கழட்டி ஒரு இடத்துல போடுறா, இந்த என்னெல்லாமோ கழட்டி போட்டுட்டே இருக்கும் பொழுது கால் கொலுசு பாடகத்தை ஒரு இடத்துல கழட்டி போடுறா. ஒருவேளை இது கிடைச்சதுன்னாக்க இது வழியாதான் போயிருக்கேங்கிறத கண்டுபிடிச்சிருவாரே அப்படின்னுட்டு ராமரும் லக்ஷ்மணரும் திரும்பி வந்து பார்த்தா சீத்தையை காணோம். ஆனா என்னமோ அங்க நடந்திருக்கு, அவளை காணோம், குடில்லையும் ஒருத்தரும் இல்லை அப்படின்ன உடனேவே ரெண்டு பேரும் தேடிக்கொண்டே போறாங்க. போற போது அங்கெல்லாம் எந்த நகையும் கிடைக்கல. ஒரு இடத்துல ஒரு நகை கிடைச்சுதான். இதை எடுத்து, லக்ஷ்மணா இத பாரேன், இது உங்க அண்ணி போட்டுண்டதா அப்படின்ன பொழுது, அண்ணா நான் அண்ணியாருடைய கால்களை தவிர நான் மற்ற ஒன்றையும் நான் பார்த்தது, நிமிந்து கூட பார்த்தது கிடையாது. அவங்க எனக்கு தெய்வம், எனக்கு அவங்களோட கால் மட்டும்தான் தெரியும். அவங்க என்ன அணி போட்டுட்டு இருந்தாங்க, அவங்க எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்ன போது ராமன் அப்படியே நெகிழ்ந்து போயிட்டாரா, இப்படி ஒரு தம்பியா அப்படின்னுட்டு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் ரொம்ப வருத்தத்தோட போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு இடத்துல கால் கொலுசு பாடகம் கிடைச்சதான். எடுத்து லக்ஷ்மணா இத பாருன்னு, இத அண்ணியுடைய கால்ல நான் பார்த்திருக்கேன், சீதாதேவியோட அழகான பாத பத்மங்கள்ல நான் இத பார்த்திருக்கேன் அண்ணா, இது அவங்களோட தான் அப்படின்னு சொன்ன உடனேவே ராமருக்கு ஓரளவுக்கு நிம்மதி கிடைச்சதான். அதுக்கப்புறம் தேடி போய் சுக்ரீவனை சந்திச்சு அதெல்லாம் இருந்தாலும் இந்த பாடகம் விழுந்த இடம் பாடகப்பதி அப்படிங்கிறது மாறி இன்னைக்கு பாடகச்சேரின்னு இருக்கு.